தூபான் அல் அக்ஸா, அல் அக்ஸா பிரளயம், இதுதான் ஒக்டோபர் தாக்குதலுக்கு ஹமாஸ் வைத்திருந்த பெயர். பலஸ்தீனின் குத்ஸ் நகரமான ஜெரூசலமில் மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் மக்திஸ் அமைந்திருக்கிறது. இதனை மீட்பதற்காகத்தான் தூபான் அல் அக்ஸா போராட்டத்தை ஆரம்பித்ததாக ஹமாஸ் அப்போது கூறியிருந்தது. இன்று சர்வதேச குத்ஸ் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. குத்ஸ் என்பது பைத்துல் மக்திஸ் அமைந்துள்ள பெரிய நகரை குறிக்கும். பலஸ்தீனில் இஸ்ரேலிய குடியிருப்புகள் 1947 நிறுவப்பட்டதன் பின்னர் 1968 முதல் இஸ்ரேல் ஜெருசலம் டே ஒன்றை அறிமுகப்படுத்தியது. 98 முதல் அதனை தேசிய தினமாக அனுஷ்டிக்கிறது. ஜெருசலம் டேக்கு மாற்றமாக குதுஸின் உண்மையான சொந்தக்காரர்களை உலகுக்கு வெளிப்படுத்த வேண்டி 1979 ஈரான் குதுஸ் டேயை பிரகடனப்படுத்தியது. ஒவ்வொரு ரமலானிலும் கடைசி வெள்ளிக்கிழமை உலகின் பல பாகங்களிலும் முஸ்லிம்களுக்கும் குதுசுக்குமான உறவு நினைவுபடுத்தப்படுகிறது. பைத்துல் முகத்திஸ் மக்காவில் உள்ள காபா, மதீனாவில் உள்ள நபி அவர்களின் பள்ளிவாசலுக்கு அடுத்ததாக முஸ்லிம்களின் மூன்றாவது புனித ஸ்தலமாகும். முஸ்லிம்களின் முதலாவது கிப்லாவும் இதுதான். காபத்துல்லா போன்றே மிகவும் தொன்மையான வரலாற்றை கொண்டது. காபத்துல்லாவும் மஸ்ஜிதுல் அக்ஷாவும் 40 வருட இடைவெளியில் மனிதனின் ஆரம்ப காலத்திலேயே நிறுவப்பட்டதாக முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் 3000 வருடங்களுக்கு முன்னர் பலஸ்தீனில் பிறந்த சுலைமான் நபியின் ஹைக்கல் சுலைமான் எனப்படுகின்ற பெஸ்ட் டெம்பிள் குதுஸ் நகரில் இருப்பதாக யூதர்கள் கூறுகின்றனர். பைத்துல் மக்திஸுக்கு அருகாமையில் என அவர்கள் குறித்து காட்டும் முதலாவது டெம்பிள் காலப்போக்கில் சிதைவடையவே கிறிஸ்துவுக்கு முன்னர் 20ஆம் ஆண்டில் இரண்டாவது டெம்பிள் கட்டப்பட்டது. இதுவும் கிறிஸ்துவுக்கு பின்னர் 70ஆம் ஆண்டில் ரோமானியர்களால் சேதமாக்கப்பட்டது. அதன் பின்னர் மூன்றாவது டெம்பிள் இதுவரை கட்டப்படவில்லை. யூதர்களின் நம்பிக்கைப்படி மஸ்ஜிதுல் அக்ஷாவை இடித்து அந்த இடத்தில் தான் இதனை கட்ட வேண்டும் என்பதில் யூதர்கள் குறியாக இருக்கின்றனர். முஸ்லிம்களை பொறுத்தவரை பைத்துல் முகத்தஸ் தமது முதலாவது கிப்லா என்பதாலும், முதல் மனிதன் ஆதம் நபி காலத்தில் வானவர்களால் நிறுவப்பட்டது என்பதாலும், பல நபிமார்களும் பிறந்து வாழ்ந்து மரணித்த இடம் என்பதாலும், இறுதி நபி முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை தரிசிப்பதற்கு புறப்பட்டு சென்ற இடம் என்பதாலும் முக்கியத்துவம் பெறுகிறது. நபி அவர்களுக்கு பின்னர் இரண்டாவது கலீஃபா உமர் இங்கு விஜயம் செய்தார். அவர் தொழுத குப்பத்து சஹ்ரா எனும் டோம் ஆஃப் the rock பகுதியில் இருந்துதான் நபி அவர்கள் விண்ணுலகம் சென்றார்கள். தற்போதுள்ள பள்ளிவாசல் அங்குதான் நிறுவப்பட்டிருக்கிறது. யூதர்களின் இரண்டாவது டெம்பிள் சேதமாக்கப்பட்டு மூன்றாவது டெம்பிள் இதுவரை நிர்மாணிக்கப்படாத நிலையில் இந்த பள்ளிவாசலை தமது இரண்டாவது டெம்பிளாக யூதர்கள் அடையாளப்படுத்தி வருகின்றனர். பைத்துல் மக்திஸ் பள்ளிவாசல் முஸ்லிம் ஆட்சியாளர்களால் வரலாறு நெடுகிலும் பராமரிக்கப்பட்டு வந்தது. 1099 கிறிஸ்தவர்கள் ஜெருசலத்தை கைப்பற்றிய போது டோம் ஆஃப் the ராக்கை தேவாலயமாகவும் அல் அக்ஷாவை அரண்மனையாகவும் மாற்றினார்கள்.
மாற்றினார்கள். 1187இல் சுல்தான் அலாஹுதீன் அயூபி பைத்துல் மக்திஸை முழுமையாக மீட்டெடுத்து பல அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டார். ஜெருசலம் என்பது ஓரிரை கொள்கையை பின்பற்றுகின்ற கிறிஸ்தவ, யூத, இஸ்லாம் மதங்களுக்கு பொதுவான இடம் என்ற வகையில் 1947இல் ஐக்கிய நாடுகள் சபை இதனை சர்வதேச நகராக பிரகடனப்படுத்தியது. 1948இல் இஸ்ரேல் தன்னை ஒரு நாடாக பிரகடனப்படுத்திய பின்னர் மேற்கு ஜெருசலம் யூதர்களுக்கும் கிழக்கு ஜெருசலம் அரபுகளுக்கும் என பிரிக்கப்பட்டது. தற்போது கிழக்கு ஜெருசலமும் இஸ்ரேல் வசம் இருக்கிறது. அவர்கள் அனுமதித்தால் மட்டுமே பைத்துல் மக்திஸில் தொழலாம் என்ற நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள பைத்துல் மக்திஸ் படிப்படியாக சேதமாக்கப்பட்டு வருவதாக அடிக்கடி செய்திகள் வருகின்றன. இதன் காரணமாக அக்டோபர் 7இல் துவங்கிய தூபான் அல் அக்ஷா அக்ஷாவை விடுவிப்பதற்கான போராட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டு இன்று 536வது நாளாக தொடர்கிறது.